சிவகங்கை மாவட்ட மக்கள் சிவகங்கை மருத்துவக் கல்லூரியில் உள்ள ஒரு மருத்துவரை இழந்திருக்காங்க. இதனால் அப்பகுதி முழுவதும் பெரிய சோகம் எழுந்துள்ளது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில் வேலைக்கு கிளம்புன தங்கத்துரை என்ற மருத்துவர் மாரடைப்பால் உயிரிழந்திருக்காரு. இந்த சம்பவம் மருத்துவமனை முழுவதும் ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள செவிலியர்கள், ஊழியர்கள் என பல்வேறு மனதிலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இவர் கடந்த சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தொடங்கிய காலத்திலிருந்து அங்கே பணிபுரிந்து விழுப்புரம், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டத்திலையும் பணிபுரிஞ்சதா சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில் மருத்துவமனையில் பணிபுரியும் செவிலியர்கள், பயிற்சி மருத்துவர்கள், மாணவர்கள், ஊழியர்கள்னு கதறி கதறி அழுங்காட்சி காண்போரை கண்கலங்க செய்யுது.
சார், உங்களை எல்லாரும் எப்ப சார் பார்க்க போறோம்? சார், உங்களை எல்லாரும் எப்ப சார் பார்க்க போறாங்களா? சார், இங்க பாருங்க சார், இங்க கேமரா இடமே இல்லை சார். சார், இங்க பாருங்க சார், உங்களை எல்லாரும் எப்ப சார் பார்க்க போறோம்? சார், 14 வருஷமா உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார். 14 வருஷமா உங்களை பார்க்கவே இல்லை. எப்ப சார் பார்க்க போறேன் சார்? எங்களை எல்லாம் விட்டு போயிடல சார். சார், இனிமேல் உங்களை எப்ப சார் பார்க்க போறேன்? சார், 14 வருஷமா உங்களை பார்த்துக்கிறீங்க சார். நீ எப்ப சார் உங்களை எங்க பார்க்க போறேன்?